வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உகந்த ராசியான நாட்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்ன என்ன நாட்கள்? PUNARPOOSAM ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மிதுன ராசியிலும், PUNARPOOSAM நான்காம் பாதம் கடக ராசியிலும் அமைகிறது. அதை ஒட்டி ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேது நிலைப்பாடு, மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், மேலும் நாள் கிரகமான சந்திரனின் நிலைப்பாடு ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உகந்த தேதிகள் பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் என்ன நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த தேதிகள் மிக உன்னத பலன்களை அதிர்ஷ்டகரமான நாட்களாக காரியங்களை எளிதில் முடித்துக்கொள்ள உதவக்கூடிய நாட்கள், சுப நாட்கள் ஆகியவற்றை தேர்ந்தெடுத்து தனித்தனி காணொலியாக வழங்கி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் PUNARPOOSAM மிதுன ராசி மற்றும் PUNARPOOSAM நான்காம் பாதம் கடக ராசியில் அமைகிறது. அதையொட்டி PUNARPOOSAM நட்சத்திரக்காரர்கள் பிப்ரவரி மாதத்தில் ஒன்று மூன்று ஐந்து ஏழு எட்டு பத்து பதிமூணு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்து மாலையிலிருந்து இருபத்தாறு வரைக்கும், பிறகு இருபத்தாறு மதியத்திலிருந்து இருபத்தி ஏழு மாலை வரைக்கும் உகந்த நாட்களாக ஜோதிட ரீதியாக கிரக சஞ்சாரங்களை கருத்தில் கொண்டு அவற்றின் தன்மை, நிலைப்பாடு ஆகியவற்றையெல்லாம் கணித்து இந்த காணொலியை செய்து உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். அதன் அடிப்படையில் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மேற்கூறிய தேதிகளில் நீங்கள் காரியங்களை சரிவர செய்யும் பொழுது உங்களுக்கு லாப தன பணவரவுகள் அதிகரிக்கும், சுகபோகம் கூடும், அநேக நன்மைகள், பொருட்கள் வாங்குதல், விற்றல் மற்றும் தாயாரின் தாயார் வழி அனுகூலங்களும், கௌரவ அந்தஸ்து, பணி, வேலை, விவசாயம், வியாபாரம் எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் நல்ல காரிய மேன்மையும் வெற்றியும் பலிதமாகும். குழந்தைகளால் அதிர்ஷ்டங்கள், அதனால் தனவரவுகள், பூமி, வீடு, வாகன பிராப்தி சித்திக்கும். மேலும் பிரயாணங்களில் அநேக லாபங்கள், வியாபார ரீதியாக மேற்கொள்ளும் பிரயாணங்கள், கோயில் தீர்த்த யாத்திரை வழியாக பிரயாணங்கள் மேற்கொண்டு பிரார்த்தனை செய்து திரும்புதல், நிம்மதி பெறுதல் ஆகியவற்றிற்கெல்லாம் பிப்ரவரி மாதத்தில் இந்த காணொலியில் கூறிய தேதிகளை பயன்படுத்தி நீங்கள் மேலும் மேலும் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இந்த தேதிகளை சரிவர பயன்படுத்தும் பொழுது அரசு வகை உதவிகள், அரசு காரியங்கள், அரசியல் நட்பு வட்டத்தில் மேலும் நண்பர்கள் உதவி சகாயம் கிட்டுதல், பணிபுரியும் இடத்தில் சகாக்கள் தோள் கொடுத்து உதவுதல், இதனால் காரியமேன்மை, உங்களுடைய காரியங்களில் நல்ல முன்னேற்றமும் நல்ல வெற்றியும் கிடைக்கப் பெறுவீர்கள். எனவே படிக்கும் மாணவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், பணியில் இருப்பவர்கள் பிப்ரவரி மாதத்தில் இந்த தேதிகளை பயன்படுத்தி நல்ல லாப முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.